THIRUVARUL TV நேயர்களுக்கு வணக்கம். வரக்கூடிய புத்தாண்டு 2025 எல்லாருக்கும் எப்படி இருக்க போகுது, பொதுவா உலகியலா எல்லாருக்கும் என்ன மாதிரி சம்பவங்கள் நடக்க போகுது, 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு ஒரு தெளிவான அழகான ஒரு விளக்கம் தர்றதுக்காக திரு ஜோதிட கலையரசு ஆதித்ய குருஜி அவர்களுடைய ஆபீஸ்ல தான் இணைஞ்சிருக்கோம். குருஜி வணக்கம்,
வாழ்த்துக்கள். உலகம் முழுக்க பரவி இருக்கும் திருவருள் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
நம்ம வந்து ஜோதிட ரீதியா நிறைய பதிவுகள் பார்த்துட்டோம் குருஜி. இப்போ வந்து 2024 முடிஞ்சு இன்னும் சில நாட்கள்லயே 2025 வரப்போகுது. யூடியூப்பை திறந்தாலே வந்து ராசி பலனை தாண்டி கொஞ்சம் பயமா இருக்கு. ஏன்னா வந்து இந்த வருட துவக்கத்திலேயே நிறைய பேர் சொன்னாங்க, அதாவது இந்த கண்ட்ரி இருக்காது, இது வந்து நீருக்குள்ள போயிடும், அதே மாதிரி இவ்வளோ பேடான சம்பவங்கள் நடக்கும்னு ஒரே நெகட்டிவான ஒரு விஷயங்களா வந்து சொல்றாங்க. இப்படி உண்மையிலேயே ப்ரெடிக்ட் பண்ண முடியுமா? இது வந்து ராசியை தாண்டி பொதுவான விஷயம். ஒரு புது வருஷம் பிறக்குதுனாலே நமக்கு என்ன நல்லது நடக்கும்ன்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும். அந்த இடத்துல இந்த மாதிரி சொல்லும்போது இதை பற்றி உங்களுடைய கருத்து?
இப்ப நீங்களே சொல்லிட்டீங்களே, இந்த வருஷம் 2024 பிறக்கும் போதே ஏதோ ஒரு நாடு
நீர்லயே முழுகிடும், காணாமல் போயிடும்னு சொல்லி அது இப்போ இல்லைங்கிற மாதிரி. ஏன்னா இன்னி வரைக்கும் இருக்கே இருக்கு.
இன்னும் 15 நாள் இருக்கே, ஒருவேளை இல்லாம போனாலும் போயிடும்ல. உண்மையை சொல்ல போனா யூடியூப் வந்ததுலேருந்து அதாயிடும் இதாயிடும், அது முழுகிடும் இது முழுகிடும். இப்போ கூட எங்கேயோ ஒரு யூடியூப்ல ஒரு தலைப்பு படித்தேன், இந்த 2025 உலகமே அழிஞ்சு போயிடும்னு யாரோ ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். உலகமே அழிஞ்சு போயிடும்னு சொல்லிட்டு. அப்போ இந்த மாதிரி பார்த்துட்டு கடந்து போறதை தவிர வேற எதுவும் இல்லை. இப்போ நீங்க கேட்டது இந்த பொதுவான விஷயங்கள் அப்படின்னு சொல்றத நாங்கள் ஜோதிடத்துல உலகியல் ஜோதிடம்னு சொல்லுவோம். இது நான் நிறைய சேனல்களில் பேட்டி கொடுத்துருக்கிறேன். அதாவது அந்த உலகியல் ஜோதிடம், அதாவது ஜோதிடத்தை நீங்க ரெண்டா பிரிக்கலாம். தனி மனிதனுக்கான ஜோதிடம், சமூகத்திற்கான ஜோதிடம். ஒரு தனி மனிதன் ஒரு 100 பேர் சேர்ந்தா, 1000 பேர் சேர்ந்தா, லட்சம் பேர் சேர்ந்தா சமூகம் ஆகிறான். ஒரு கூட்டமா வந்துருச்சு, ஒரு கோடியா வந்துருச்சுனாலே நாடாயிடுது. சமூகமும் நாடும் ஒண்ணுதான். ஒரு சிங்கிள்ல இருக்கக்கூடிய தனி மனிதனுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத ப்ரிடிக்ட் பண்ணக்கூடிய அளவிற்கு வளர்ந்திருக்கிற இந்த ஜோதிட கலை ஒட்டுமொத்த சமூகத்திற்கு ஒரு நாடு அழியும், சுனாமி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா 2020 ஜோதிடர்களை நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. கொரோனா வந்த பீரியட் அது. இந்த கொரோனாவை எந்த ஜோசியரும் சொல்லவே இல்லையா அப்படின்னு சொன்னாங்க. அதுல ஒருத்தர் ஒரு 15 வயசு சின்ன பையன் கொரோனா வரும்னு சொல்லிட்டான். அதோட 2022க்கு பிறகு அவர் சொன்ன அந்த 15 வயசு ஜோசியர் சொன்ன எதுவுமே அவரை இப்ப ஆளையே காணோம்.
இல்லை, காணும்
அவர் அப்படி சொன்னது சரியாக இருந்தா இந்த வருஷம் இப்படி நடக்கும், இந்த வருஷம் இப்படி நடக்கும், இப்படி இப்படிலாம் சொல்ல வேண்டியது தானே. நாஸ்டர் தாமஸ்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 400 வருஷத்துக்கு முன்னாடி ஐரோப்பாவில் ஒன்று அவர் ஏகப்பட்ட ஹேஷியங்களை சொல்லியிருக்கிறாரு.
நாஸ்ட்ரடாமஸ். ஆமா,
இந்தந்த வருஷம் உலகப்போர்லாம் அவர் சொல்லித்தான் வந்தது. அதுக்கெல்லாம் நிரூபணங்கள் கிடையாது.
உண்மையை சொல்ல போனா சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமாக ஒரு பேரழிவு நடக்கும், இந்தியாவில் பெரிய பூகம்பம் வரும், இந்தியாவில் சுனாமி வரும், இந்தியாவில் பெரிய நிலநடுக்கம் வரும், அதான் ஒரு பெரிய எரிமலை வெடிக்கும், இதெல்லாம் சொல்றதுக்கு உலகின் எந்த பகுதியில் சொல்றதுக்கும் துல்லியமான விதிகள் கிடையவே கிடையாது. நீங்க இப்ப சொன்னீங்களே யூடியூப்பை திறந்தா இந்த மாதிரி பார்க்கறதுக்கே பயமா இருக்கு. யூடியூப்போட பாப்புலாரிட்டி தேவை வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த உலகியல் ஜோதிடம் என்கின்ற பெயரை உபயோகப்படுத்தி இந்த மாதிரி பயமுறுத்தக்கூடிய பலன்களை சொல்லக்கூடியவங்க வியூஸுக்காக மனசறிஞ்சு பொய் சொல்றாங்க. இதுதான் உண்மை. இதை சொல்றதுல வேற வெக்கமே கிடையாது. தனி மனித ஜாதகத்துல தனி மனிதனை பற்றி ஓரளவுக்கு நீங்க சொல்லலாம். ஒரு ராசிகளை பற்றி ஒரு அஷ்டம சனி, ஏழரை சனி, 12, இப்போ ஒரு தனி மனிதன்றது வேற. இப்போ உலகத்துல 800 850 கோடி பேர் இருக்கிறாங்க. 12 ராசிக்காரர்களாக சமமாக பிரிவார்கள். ஒரு ராசியில 70 கோடி பேர், 75 கோடி பேர் கண்டிப்பா இருப்பாங்க. ஒரு ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னா 70 கோடியில இருந்து 75 கோடி பேர் இன்னைக்கு இருக்கிற பாப்புலாரிட்டி, இன்னைக்கு இருக்கிற ஒரு பெரிய ஜனத்தொகையில ஒரு ராசிக்கு. இப்ப மேஷ ராசிக்கு ஜென்ம ஏழரை சனி வரப்போகுது. மேஷ ராசிக்கு ஓரளவிற்கு, அது கூட ஓரளவுக்கு தான். ஒரு தனி மனித ஜாதகத்துல 80% துல்லியமாக சொல்ல முடியக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமா உண்டு. இப்போ உங்க ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்க ஜாதகத்துல இந்த காலகட்டத்துல நீங்க நல்லா இல்லை, பாஸ்ட கூட துல்லியமா சொல்லிடலாம் ஒரு ஜோதிடத்துல. ஏங்க இந்த வருஷம் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க, இந்த வருஷம் உங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், இந்த வருஷம் வீடு கட்டியிருப்பீங்க, இந்த வருஷம் வேலை போயிருக்கும், இந்த வருஷம் வேலை கிடைச்சிருக்கும், இதெல்லாம் 80% அளவுக்கு துல்லியமா சொல்லலாம். ஆனால் ஒட்டுமொத்தமான மேஷராசிக்காரர்களுக்கு சொல்லணுமானா அது சரியாக வராது. அது ஒரு 30% தான் சரியா வரும். அந்த அளவுக்கு ஒட்டுமொத்தமா தோராயம் இறங்கி விடுகிறது. இதை கூட நீங்க உலகத்துல இந்தியாவுக்கு இப்படி நடக்கும், இலங்கைக்கு இப்படி நடக்கும், சைனா இப்படி ஆகும், வேர்ல்டு வார் நடக்கும், இதெல்லாம் சொல்லவே முடியாதுங்க.
இதுல வேற சென்னை தமிழ்நாடு வர காணாம போயிடும், பெரிய சுனாமி மாதிரி வரும், பூகம்பம் வரும், தண்ணியில வந்து சென்னை வந்து மிதக்க போகுது, இது பேரழிவுக்கான ஒரு இது.
சென்னை தண்ணியில தான் மிதக்குது, அது வேற.
அது வந்து வருஷா வருஷம் நம்ம சந்திக்கக்கூடிய ஒரு கஷ்டம்னு சொல்லலாம் குருஜி.
ஆனா அடைமழை வந்தா எப்பவுமே ஐப்பசி கார்த்திகை மாதங்கள்ல சென்னை வந்து பழமையான நகரங்க. 340 350 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த அதே கழிவுநீர், அதே மாதிரியான பாதாள சாக்கடை, அதே இது இருக்கு. சென்னை மாதிரியான நகரங்கள் உலகம் முழுக்க அந்த அடமழை காலத்துல போறது சகஜம்தான். அதுக்காக சென்னையே கடல்ல மூழ்கிடும்னு ஒருத்தர் சொல்லுவாரு, அவர் வேணா கடல்ல மூழ்கி போயிடுவார். திருப்பி இதெல்லாம் சொல்றதுக்கு நோ கமெண்ட்ஸ் தான் சொல்லுவேன். வியூஸுக்காக, தன்னுடைய விளம்பரத்திற்காக, அதாவது இப்படிலாம் நடக்கும். ஆனா அவரை இதுல வேற அடிச்சு வேற சொல்லுவாங்க.
ஆமா,
இதற்கான விதிகள் எங்கன்னு பார்த்தா உண்மையில இந்த மாதிரியான ஆட்கள் வந்து வேற எதையாவது சொல்லிடுவாங்க, ஆன்மீகத்தை சொல்லிடுவாங்க. நான் உண்மையில சொல்றேன், ஜோதிடத்திற்கும் ஆன்மீகத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. jothidam என்பது ஒரு கால கணிதம், சயின்ஸ், கணக்கு. 2 2 4 என்பதை போல உங்களுக்கு இந்த தசா, இந்த புக்தி, இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் இப்படி நடக்கும்போது சர்வ நிச்சயமாக இந்த பலன்கள் நடக்கும் என்கின்ற ஒரு கால கணிதம். ஆனா aanmeegam நீங்க அப்படியே சித்தர், எனக்கு வந்து காளி வந்து நாக்குல வந்து எழுதிட்டா, அல்லது நேற்று ராத்திரி வந்து தெய்வம் வந்து எனக்கு கனவுல சொல்லிச்சென்ற ஆன்மீகத்தை கொண்டு வந்து தயவுசெய்து ஜோதிடத்தில் இணைக்காதீங்க. இந்த மாதிரி இதைத்தான் வந்து ஏதோ ஒன்று ஆங்கிலத்துல சொல்லுவாங்க, சூடோ சயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சூடோ சயின்ஸு ஜோதிடத்தை கேவலப்படுத்தக்கூடிய, ஜோதிடத்தை தாறுமாறாக விமர்சிக்கக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் ஆதாரமாக இருப்பது இந்த மாதிரி. இப்போ நீங்க சொன்னீங்களே, ஒரு நாடே வந்து கடல்ல மூழ்கி போயிடும், அழிஞ்சு போயிடும், இது போயிடும், இதெல்லாம் சூடோ சயின்ஸ்ல வரக்கூடிய தன்னுடைய விளம்பரத்திற்காக தான் ஒரு பரபரப்பாக அந்த நேரத்துல ஒரு 1 லட்சம் வியூஸ் போறதுக்காக எதையோ ஒன்றை கிளப்பி விடுறது தானே தவிர ஜோதிடத்துல இதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. ஒரு பொறுப்புள்ள ஜோதிடராக இருக்கக்கூடிய எவரும் இந்த மாதிரியான பலன்களாக கண்டிப்பா சொல்லவே மாட்டார்.
இதுல வந்து பல இண்டஸ்ட்ரீஸ், அதாவது இந்த தொழில் பண்றவங்களுக்கு இப்படி இருக்கும், இந்த தொழில் துறை உதாரணத்துக்கு ஐடி இண்டஸ்ட்ரிக்கு இப்படி ஆகும், கோல்டு ஏறும், இந்த மாதிரி வந்து சினிமா துறையில இருக்கிறவங்க எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும், நிறைய இழப்புகள் நடக்கும், இந்த மாதிரி கேட்டகரி வைஸ் பிரிச்சு சொல்றாங்களே குருஜி.
அது கூட தோராயமானது தான்.
வருஷம் கூட
அது கூட தோராயமானது தான். இது எப்படி பிரிச்சு சொல்றாங்கன்னு சொல்லிடுறேன். வருடத்தின் பிறந்த நாள், வருடம் என்னைக்கு பிறக்குது? 31/12/2024 அந்த ஒரு நிமிஷத்துல பிறக்குது. டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி நள்ளிரவு பிறக்குதா?
நைட்டு
நான் கூட இந்த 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 இதுக்கு புத்தாண்டு பலன்கள் எழுதியிருக்கிறேன், குமுதம் பக்தியில ஒரு புத்தகமா எழுதியிருக்கிறேன். அதுல இதை பத்தி குறிச்சிருப்பேன். வருஷம் எப்பவுமே வந்து டிசம்பர் 31ஆம் தேதி தான் பிறக்கும். வருஷ பிறப்புக்கு கிரக பயிற்சிக்கு கணிக்கிற மாதிரி வருஷ பயிற்சிக்கு கணிக்கிறோம்.
கணிக்க முடியும்.
கன்னியா லக்னமா தான் பிறக்கும்ன்றதுனால ராசியில தான் அதை பார்க்கணும்னு சொல்லியிருக்கிறேன். இதுவும் கிட்டத்தட்ட ரொம்ப பெரிய தோராயமானது. வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக அமைப்புகளின் அடிப்படையில அந்த வருடம் முழுக்க என்ன நடக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறது. உண்மையிலே இந்த வருஷ பிறப்புன்றது இப்பத்தாங்க. இது நமக்கு வந்து நம்மளாம் தமிழர்கள் ஆதி காலத்துல இந்த டிசம்பர் 31 ஜனவரி 1ஆம் தேதி நம்ம எடுத்துக்கிறது இல்லை.
ஆமா
ஒரு வயதானவங்களை போய் பார்த்தீங்கன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா சித்திரை பிறப்பு தான் சொல்லுவாங்க.
ஆமா, தமிழ் மாத பிறப்பு தான்.
கரெக்டா? வருஷ தமிழ் மாத பிறப்பு, தமிழ் படி வருட பிறப்பு எதுவோ அதுதான். அப்போ அதுலேயும் நிறைய கொலாப்சஸ் இருக்கு. பட் இதெல்லாம் தோராயமானது. அதாவது இப்போ நீங்க கேட்டது ஒரு இண்டஸ்ட்ரீஸ் எப்படி இருக்கும். இப்போ புதன் வலுத்து இருக்கிறாரு, வருடம் பிறக்கும்போது புதன் வலுத்து சுபத்துவமாக அப்படி இப்படின்னு இருக்கிறாருன்னு வச்சுங்களேன். இந்த வருஷம் ஐடி கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு கெஸ்ஸிங்கா தோராயமாக சொல்லப்படுகிறது.
ஓகே.
இதையும் கடல்ல இந்தியா அழிஞ்சிரும், சென்னை கடல்ல முழுகிடும் கொண்டு வந்து நீங்க வந்து அதை மேட்ச் பண்ணாதீங்க. அது வந்து விளம்பரத்திற்காக சொல்லப்படுவது. நிறைய ஜோதிடர்கள் உலகிய ரீதியாக சில விஷயங்கள்ல உண்மையை சொல்ல போனா மகரம் வந்து இந்தியாவை குறிக்கிறது அப்படின்னு உலகியல் ஜோதிடத்துல ஒரு விதி இருக்கு. அது என்ன நிரூபிக்கப்படலை. கும்பம் வந்து சைனாவை குறிக்கிறது. ஏன்னா இந்த ரெண்டு நாடுகள் தான் பாதி ஜனத்தொகையை தன்னை இதுக்குள்ள வச்சிருக்கு. சனியின் வீடு வந்து அதிக ஜனத்தொகை இருக்கிற இடம் சனியின் வீடு. அப்ப அந்த மகர வீடும் கும்ப வீடும் சனியின் வீடுன்றதுனால கும்பம் சீனாவையும் மகரம் இந்தியாவையும் குறிக்கிறதுன்னு ஒரு இது இருக்கு. அந்த குறிக்கின்ற இப்போ பார்த்தீங்கன்னா கூட மகரத்தை வந்து குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். மகரத்தை குரு பார்த்து மகரத்திலேயே இந்த வருஷம் பிறக்குது, வர்ற 2025 பிறக்குது.
ஆமா.
அப்ப இதை வந்து ஒரு இந்தியா ஒரு சந்தோஷமாக இருக்கணும், பாசிட்டிவாக சொல்லலாம். அப்ப எந்த கிரகம் வருடம் பிறக்கும் போது நல்ல அமைப்பில் இருக்கிறதோ, இப்போ உதாரணத்திற்கு இந்த வருடம் பிறக்கும் பொழுது செவ்வாய் நீச்சமாக இருக்கிறது.
ஓகே.
அப்ப செவ்வாயுடைய தொழில் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பில்டர், ரியல் எஸ்டேட் இதெல்லாம் தேக்கமாக இருக்கும்ன்ற ஒரு தோராயமான அனுமானம். அதுக்காக ஒரு பில்டர் நஷ்டமடைஞ்சிருவார்னு சொல்ல முடியுமா? அவருடைய பிறந்த ஜாதக அமைப்புல இந்த வருஷம் 100 கோடி ரூபாய் சம்பாதிக்கணும்னு இருந்தால் அவர் சம்பாரிச்சு தான் தீருவார்.
ஓகே.
ஆக இப்போது நீங்கள் கேட்ட இந்த துறை நன்றாக இருக்கும், இந்த துறை டல்லடிக்கும் என்பது வருடம் பிறக்கும் போது இருக்கக்கூடிய கிரக நிலைமைகளை வைத்து தோராயமாக, மறுபடியும் அழுத்தி சொல்றேன், தோராயமாக சொல்லப்படுவது. அதுலயாவது ஒரு கால கணித கணக்கு இருக்கு. இப்படி தோராயமாக சொல்றவங்க கூட புதன் அங்க இருக்கிறாரு, செவ்வாய் இங்க இருக்கிறார் என்பதை வச்சு சொல்றாங்க. ஆனா இப்ப நீங்க சொன்னீங்களே, ஒரு நாடே கடலுக்குள்ள போயிடும், சென்னை கடலுக்குள்ள முழுகி போயிடும், நீ இப்படி ஆயிடுவ, சுனாமி வரும், அது அப்படி, இதுக்கெல்லாம் வந்து ஒண்ணுமே கிடையாதுங்க. இப்படி சொல்றவங்க எல்லாருமே வியூஸுக்காகத்தான் பேசுறாங்களே தவிர இதை வந்து கடந்து தான் போகணும்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் இந்த மாதிரி சொல்றவங்க எனக்கு வந்து சாமி வந்து சொன்னாரு, திருவண்ணாமலையில வந்து சொன்னாரு, அகத்தியர் வந்து சொன்னாரு, அவர் சொன்னார், இவர் சொன்னாரு, என்னையா ஆதாரம்னு கேட்டா ஆதாரம்லாம் எங்கிட்ட கேட்காத அகத்தியர்கிட்ட கேளுன்னுவாங்க.
ம்.
ஒண்ணுமே பேசவும் முடியாது.
ஆமா, உண்மையிலேயே நீங்க சொல்ல மாதிரி அகத்தியர் பெயர் சொல்லியும் ஒரு பெரிய ஒரு பிரபலமான ஜோதிடர் வந்து உலகியல் ஜோதிடத்தை இதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி தான் அவர் அப்படியே கணிச்சு இது நடக்கும், இந்த சம்பவம் நடக்கும்னு சொல்றாரு. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து அனுமானமா தான் சொல்ல முடியுமே தவிர தீர்க்கமா சொல்லக்கூடிய விஷயம் இல்லை.
ஆமா, உலகியல் ஜோதிட விதிகள் வந்து இன்னும் வந்து தெளிவாக இல்லாத ஒரு நிலைமையில எந்த ஒரு ஜோதிடராலும் பரம்பொருளை தவிர, கடவுளை தவிர ஒரு தேசத்திற்கு இப்படி நடக்கும், ஒரு நகரத்திற்கு இப்படி நடக்கும், ஒரு மனித கும்பலுக்கு இப்படி நடக்கும், அதாவது ஒட்டுமொத்த சமூகம். சுனாமியில் 1.5 லட்சம் பேர் செத்து போனாங்க. யார் சுனாமியை எந்த கண்ட்ரியில எந்த ஜோசியர் ப்ரெடிக்ட் பண்ணது? யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியல.
யாருமே சொல்லவே இல்லை.
நம்ம கிட்டத்தட்ட இந்தோனேஷியாலே 1 லட்சம் பேர் செத்து போனாங்க. நம்ம இந்தியாவில சென்னையில கூட ஒரு 5000 பேர், இந்தியாவிலே ஒரு 10,000 பேர் செத்து போனாங்க. 2005ன்னு நினைக்கிறேன். 2005 ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு வந்த சுனாமியை பற்றி உலகத்துல எந்த ஜோதிடரும் ப்ரெடிக்ட் பண்ணல.
ஆமா,
இதே கொரோனா 2020 வந்தது. இந்த 2020 கொரோனா வரும்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பையன் சொன்னான்னு சொன்னாங்க. அவர் பொதுவாக சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் இப்போ சொல்ல வேண்டியது தானே, ஒரு நோய், ஒரு கிருமி தாக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சில நேரத்துல பஞ்சாங்கத்துல இப்படிலாம் போட்டிருக்கு அப்படிலாம் போட்டிருக்குன்னா வரும். இதெல்லாம் பொதுவாக சொல்லக்கூடியவைகள். அதாவது காக்காய் உட்கார பணம்பழம் விழுந்த கதையாக வர வேண்டியதுதான். ஜோதிடனாக நான் சொல்ல வருவது, உலகியல் ஜோதிட விதிகள் முழுமை பெறாதனால ஒரு நாட்டுக்கு இப்படியாகும், நகரத்திற்கு இப்படியாகும், ஒரு சமூகத்துக்கு இப்படியாகும், சுனாமி வரும், நிலநடுக்கம் வரும், எரிமலை வெடிக்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது.
இதுல வேற 3 பெயர்ச்சிகள் இருக்கு இந்த வருடம் 2025. முக்கியமா வந்து சனியை தான் வந்து பெருசா வச்சு சொல்றாங்க. சனி மீனத்துக்கு போகும்போது அது வந்து கடல் வீடு. ஸோ கடல்ல நிறைய வந்து பூகம்பம் வரும், இது வரும்.
அத்தைக்கு மீசம் முளைச்சா சித்தப்பான்னு ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? நான் இதை சிரிக்கிறதுக்காக சொல்லலை. எங்க அத்தைக்கு ராத்திரி எந்திரிச்சு பார்த்தோன்னே மீசம் முளைச்சிருச்சு, அதனால எங்க அத்தையை நான் இனிமேல் சித்தப்பான்னு கூப்பிட போறேன்னு ஒருத்தன் சொன்னானா. அது மாதிரி தான் இப்போ இப்படி இருக்குது. நீங்க சொல்றதுனால மீனை உண்மையிலேயே நீர் வீடு தான். நீர் வீட்டில் வந்து வாயு கிரகம் போகும்போது மிதக்கம் தான். சரி, 30 வருஷத்துக்கு ஒரு தடவை நான் இப்போ இது எப்படி நீங்கள் கேட்டுட்டீங்கல்ல, ஒரு ஜோசியர்னா என்னுடைய ஆன்சரை நான் சொல்கிறேன், இதுக்கு நீங்கள் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா என்னுடைய நோக்கம் உங்களுடைய கண்ணை திறக்கணும்ன்றது தான், வேற ஒன்றும் நான் ஜோதிடத்தை நானே ஜோதிடம் நானே கிண்டல் பண்ணக்கூடாது. மீனத்தில் இப்போ போக போகிறதுனால சென்னை அழிஞ்சிரும்னு யாருன்னா சொன்னாங்களா?
கடல் ரீதியா, அதாவது நீர்நிலைகளை ஒட்டி இருக்கக்கூடியதே இடங்களுக்கு வந்து பாதிப்புகள் அதிகமா இருக்கும் அந்த மாவட்டங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி.
சரி சரி. இதே 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒவ்வொரு 30 வருஷமும் மீனத்துல இவர் போவார். ஒவ்வொரு 30 வருஷமும், ஏன்னா அவருடைய சுற்றுல ஒவ்வொரு 30 வருஷமும் அவர் இருப்பார்.
sani பயணிப்பார். ஆமா.
அப்ப இதுக்கு முன்னாடி 30 வருஷத்துக்கு முன்னாடி அப்படி ஆயிருக்கணும் இல்லையா?
ம்
ஏங்க இந்த வருஷம் ஏங்க கடல் அப்படி போகும், சென்னை முழுகிடும், கடல் பொங்கும், அப்படி இப்படிலாம் சொல்றீங்க? இதுக்கு முன்னாடி இப்ப 2024 இல்லையா? அப்ப 1994 அதே மீனத்துல அவர் இருந்தார் இல்லையா? அப்ப 1994 எந்த கடல் பொங்குச்சுன்னு பார்க்கலாம்ல. இதுதானங்க ஒரு நிறுவனம். ஜோதிடம்ன்றதை நான் விஞ்ஞானம்னு சொல்றேன், ஒரு கலைன்னு சொல்றேன். அப்ப இன்னைக்கு நடக்கிறத நீங்க ஏன் நினைக்கிறீங்க?
ம்
30 வருஷத்துக்கு முன்னாடி அதே மீனத்துல அதே குரு இருந்திருப்பார்ல, அப்ப எந்த கடல் பொங்குச்சு? அதுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடி 1964 அதே இடத்துல அதே மீனத்துல இருந்திருப்பார்ல, அப்ப எந்த கடல் பொங்குச்சுன்னு பார்க்கணும்ல. அப்ப அது இதுதான் இந்த மாதிரியான கணக்குகளின் அடிப்படையில தான் jothidam உருவாகுது. அதாவது தனி மனித jothidam உருவாகுது. நீங்க 30 30 30 வருஷமும் அதே மாதிரி கடல் பொங்குச்சுன்னா அது ஒரு ஃபிக்ஸான விதி உலகியல் ஜோதிடத்துல உருவாகலையே.
ஓகே.
நமக்கு வர்றது என்னமோ அடிச்சு விடுறதுக்கு தானே இன்னைக்கு உலகியல் jothidam இருக்குது. யார் கேட்க போறாங்க? நீங்க போய் நின்று கேட்க போறீங்களா? 2026 இப்ப நான் என்ன கேட்கறேன், இப்ப நீங்க சொன்னீங்களே 2024 என்னது ஏதோ வந்து ஒரு நாடு.
ஆமா, அதாவது இன்னும் ப்ரிசைஸா சொல்லணும்னா இலங்கை அப்படிங்கிற ஒரு நாடு வந்து காணாம போயிடும், தண்ணியில முழுகிடும்னு இந்த வருட துவக்கத்திலேயே ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து சொன்னாரு.
சரி
அவர் ஜோதிடர் கிடையாது, ஒரு பிரபலமான ஒருத்தர் வந்து சொன்னாரு.
சரி
அதை நிறைய பேர் வந்து அது வந்து என்னடா இப்படி சொல்றாங்களேன்ற மாதிரி இருந்தது. பயங்கரமா நீங்க சொன்ன மாதிரி வியூஸ் போச்சு. இப்ப அதே பர்சன் கிட்ட வந்து இந்த வருட முடிவு வந்துடுச்சே, நீங்க சொன்ன மாதிரி எந்த சம்பவங்களுமே நடக்கலையே அப்படிங்கிற மாதிரி பேட்டி எடுக்கும்போது அதுக்கும் ஒரு விதமான ஒரு விளக்கம் கொடுக்குறாரு.
சரி. ஓ அப்படியா? நீங்க கேட்காம நிறைய பேர் கேட்கறதே இல்லையே.
ம்.
பரபரப்புக்காக நீங்க யாரை சொல்றீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா பரபரப்புக்காக சொல்லக்கூடிய ஜோதிடர்களை வந்து யாருமே போய் திரும்ப போய் எதிர் கேள்வி கேட்க போறதில்லை.
இதுல வந்து அவர் ஜோதிடர் இல்லை அப்படிங்கறதுதான் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம்.
ஓ அப்படியா? அப்போ அது அனுமானுஷ விஷயத்துல ஆன்மீக விஷயத்துல எதனா சொல்லலாம்.
ஆமா,
அதுக்காக நாம இப்போ பத்தி ஜோதிடத்தை பத்தி பேசுறோம்.
இத வந்து
உலகியல் ஜோதிட அமைப்புல உண்மையில எந்த சம்பவத்தையும் கணிக்கவே முடியாது.
முடியாது. ஓகே,
அப்படி கணிக்கிறார்களே, விதிகள் முழுமையாக இல்லை. ஏதோ வந்து இந்த நேரத்துல நிர்பந்தத்துக்காக சோசியல் மீடியால ஃபேமஸ் ஆகணும் அல்லது வியூஸ் போகணும். இது ஒன்று தாங்க. இன்னைக்கு இந்த யூடியூப்ன்ற ஒரு சாதனம் வந்து நம்மக்கிட்ட மாட்டிக்கிச்சுங்க. இதுல வியூஸ் போறதுக்கு என்ன வேணாம் பண்ணலாம் அப்படின்றதுக்காக ஒரு சமூகம், ஒரு கூட்டம் உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. ஒரு பொறுப்புள்ள ஜோதிடர் கண்டிப்பாக பொறுப்பாக பேசுவார்.
உண்மை.
இப்போ நானும் கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷமா சோசியல் மீடியால இருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு 40 வருட அனுபவம் உள்ள ஜோதிடனாக நான் இருந்தாலும் 2011, ஆமாம், ஒரு 13 12 வருஷம் சோசியல் மீடியால இருக்கிறேன். எந்த ஒரு இடத்துலையும் என்னை அறியாமல் கூட பொறுப்பற்ற ஒரு வார்த்தையை நான் பேசினதே இல்லை. என்னை யாருமே குற்றம் சொல்ல முடியாது.
அதனாலதான் உங்ககிட்ட இதற்கான ஒரு தெளிவான விளக்கத்தை நாங்க வாங்கிக்க விரும்புறோம்.
அதைத்தான் நான் சொல்றேன். எனக்கு தெரியலைன்னா தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிடுவேன். 2012 நான் ஒரு விதி சொன்னேன், உலகியல் ஜோதிட பிரபஞ்ச விதி அப்படின்னு சொன்னேன்.
ம் ம்
பிரபஞ்ச விதிக்கு முன்னாடி வந்து தனி மனித விதி செல்லுபடியாகாதுன்றதை 2012 ஏதோ ஒரு புத்தகத்துல எழுதினேன், ஒரு குறிப்பு, இது புத்தாண்டு பலன்கள் புத்தகத்துல எழுதினேன் 2012. இப்போ நீங்க கேட்குற மாதிரி அப்படின்னு சொன்னா, ஒரு தனி மனிதன் இறப்பதை வந்து அவருடைய ஜாதகத்துல கண்டிப்பாக கணிச்சிட முடியும். ஒரு 1,00,000 பேர் இறக்குறாங்க, ஒரு 300 பேர் ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாங்க, கணிச்சிடலாம். அந்த 300 பேருக்கும் அன்னைக்கு ஆயுள் போகும் என்கின்ற விதி கண்டிப்பாக இருக்கும். ஒரு 300 பேர் ஃப்ளைட்ல இறந்துடுறாங்க, ஒரு 100 பேர் பஸ்ஸில் போறாங்க, பஸ் அப்படியே டேமேஜ் ஆயிடுது, கண்டிப்பாக அந்த 100 பேருக்கும் அன்னைக்கு ஆயுள் முடியும். இப்போ இந்த 300 பேர் ஃப்ளைட்டில் போனதில் கண்டிப்பாக பாருங்கள், ஒவ்வொரு ஏர்போர்ட்லையும் ஒருத்தர் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருப்பார், நான் லாஸ்ட் மினிட்ல ஃப்ளைட்டை மிஸ் பண்ணிட்டேன், பரவாயில்ல நான் பிழைச்சிக்கிட்டேன், இவங்கெல்லாம் செத்துட்டாங்கன்னா அவருக்கு ஆயுள் கெட்டியாக இருந்திருக்கும். அதே நேரத்தில் ஒரு 30,000 பேர், 3 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் பெரிய யுத்தத்தில் இறக்குறாங்க, கொரோனா மாதிரியான ஒரு கொத்து கொத்தா இறக்குறாங்க, சுனாமியில 10 லட்சம் பேர் இறந்துட்டாங்க. இவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக தனி மனித விதி பொருந்தாது. இதையெல்லாம் தாண்டி பிரபஞ்ச விதின்னு ஒன்று இருக்கு. பூமியவே மொத்தமாக இயக்கக்கூடிய ஒரு விதி, தனி மனிதனை இயக்கக்கூடிய விதியை தனி மனித ஜோதிட விதின்னு நாங்கள் சொல்றோம். ஒட்டுமொத்தமான சமூகத்தை, நாடுகளை, உலகத்தை, இந்த பூமியவே இயக்கக்கூடிய விதி பிரபஞ்ச விதி. அப்ப இந்த பூமியில இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான சம்பவங்கள் பிரபஞ்ச விதிக்கு கட்டுப்பட்டது. அந்த இடத்துல தனி மனித விதி செயல்படாது. இப்போ உதாரணமா ஒரு 90 வயசு வரைக்கும் வாழ வேண்டிய ஒரு ஆயுள் உள்ள ஒரு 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 நபர், ஒரு மனிதர் சுனாமியில இறந்து போறாருன்னா இறந்து தான் போவார். 20 வயசுல இறந்து போவார்னா இறந்து போவார். ஏன்னா அந்த இடத்துல அவருடைய ஜாதகத்தை விட பிரபஞ்ச விதி என்கின்ற ஒரு மாபெரும் விதி அந்த இடத்துல செயல்படும். இதை புரிஞ்சுக்கிறது, இதுல இது ஆர்டிகலெல்லாம் எழுதியிருக்கிறேன். இந்த விதி அமைப்புகளை நீங்க இங்கே கொண்டு வர முடியாது. ஆனா இந்த விதியை நம்ம தெரியுதோ தெரியலையோ, எதை வாய்க்கு வந்த மாதிரி குன்சா அடிச்சு விடுவோம்னு தான் ஒவ்வொரு வருஷத்துக்கும் பெயர்ச்சிகளை சொல்றாங்கங்க. ஒவ்வொரு வருஷத்துக்கும் பெயர்ச்சிகள் சொல்றது உண்மையிலேயே தோராயமானது. சமூகத்துல என்ன நடக்கும்ன்றது, இந்த வருஷம் அரசியல் கட்சி மாறும் சொல்ல முடியாதுங்க.
ம்.
இந்த வருஷம் இவர் பதவிக்கு வருவாரு, எதிர்கட்சி தோக்கும், ஆளுங்கட்சி ஜெயிக்கும் சொல்ல முடியாது. ஆனா அதே எதிர்கட்சி தலைவர் ஆளுங்கட்சி தலைவர் ஜாதகத்தை பார்த்து சொல்ல முடியும்.
ம்.
பாயிண்ட் வருதா? இன்றைக்கு சிஎம் ஆக இருக்கிறவர் நாளைக்கு எதிர்கட்சி தலைவராக வரலாம், இன்றைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவர் நாளைக்கு சிஎம் வரலாம். அவர்களுடைய தனிப்பட்ட ஜாதக அமைப்புகளை அதை வச்சு சொல்ல முடியுமே தவிர வருஷத்துல பார்த்து சொல்ல முடியாதுங்க. அதே மாதிரி கட்சிக்கு ஜாதகம் நாட்டுக்கு ஜாதகம் கிடையாதுங்க. அதே
அதையும் சில பேர் சொல்றாங்களே, கட்சியுடைய பெயரை வச்சு அதுக்கு ஒரு கட்டங்கள் போட்டு இதற்கு இந்த அமைப்பு இருக்கு.
முட்டாள்தனம் ஒரே வார்த்தையில சொல்லுவேன். ஒரு ஜோதிடனாக, ஒரு முதிர்ந்த ஜோதிடனாக, ஏறத்தாழ கிட்டத்தட்ட லட்சத்திற்கும் மேற்பட்ட ஜாதகத்தை பார்த்த 40 ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட அனுபவங்கள் உள்ள ஜோதிடனாக நான் சொல்ல வருவது ஒரே வார்த்தை, முட்டாள்தனம். ஏன்னு சொன்னா உயிருள்ள விஷயத்திற்கு தாங்க ஜாதகமே. இந்தியாவுக்கு ஜாதகம்னு ஒருத்தர் போடுவார்.
ம்.
1947 15/8 ஆகஸ்ட் 15ஆம் தேதி மிட் நைட்டு இந்தியா பிறந்ததுன்னு ஒருத்தர் ஜாதகம் போடுறார்.
ம்.
ஏகப்பட்ட ஜோதிடர்கள் அதையும் வந்து ப்ரிடிக்ட் பண்றாங்க, இந்தியா இப்போது இந்த இதுல இருக்குது.
ம்.
அதுக்கு நான் ஒரு கேள்வி கேட்டிருந்தேன், இந்தியா இப்போ வந்து 80 வருஷம் சுதந்திரம் வாங்கி 80 வருஷமா என்ன ஆகுது, தசாபக்தியே மொத்தம் 120 தான்.
ஆமா.
120 வருஷம் கழிச்சும் இந்தியா இருக்கத்தான் செய்யும். அப்போ எந்த திருப்பி செத்து போயிடுமா, அதுக்கப்புறம் உயிரோட வருமா, எந்த தசாபக்தியை வச்சு கணிப்பீங்கன்னெல்லாம் கேட்டிருந்தேன்.
ஆமா.
உயிருள்ள பொருட்களுக்கு மனம், அதாவது கிரகங்கள் மனத்தின் வழியாக உங்களையும் என்னையும் இயக்குகின்றன.
அப்போ மனம் உள்ள பொருளுக்கு தாங்க ஜாதகம். நாய்க்கு ஜாதகம் கிடையாது. ஏன்னா நாய்க்கு மனம் கிடையாது.
ஆமா
அது வந்து சாப்பிட்றதுக்கும் குழந்தை குட்டி போட்டுறதுக்கும் மட்டுமே பிறந்த ஒரு ஜீவன். எந்த ஒரு மிருகமாக இருந்தாலும் ஐந்தறிவு கொண்ட மிருகம், ஆறறிவு வந்து மனம். அப்ப எந்த ஒரு மிருகமாக இருந்தாலும் அதுக்கு ஜாதகம் கிடையவே கிடையாது. அதுக்கு நீங்க எழுதவே முடியாது. ஏன்னா நமக்கு ஒரு மனம் இருக்கிறது, சிந்திக்கக்கூடிய மனம் இருக்கிறது. இந்த சிந்தனைகளின் மூலமாக செயல்படுகிறோம்.
ம்.
இந்த செயல்பாடுகளை இந்த சிந்தனை தீர்மானிக்கிறது. இந்த சிந்தனையை, இந்த சிந்தனைக்கு மேலான மனத்தை கிரகங்கள் ஆக்குபை பண்ணுகின்றன, இயக்குகின்றன. இதுதாங்க jothidam. அப்ப மனம் யாருக்கு இருக்கிறதோ, சிந்தனை யாருக்கு இருக்கிறதோ அவருக்கு தான் jothidam செயல்படும். இந்த இடத்துல திமுக பிறந்தது இந்த வருஷம், இந்த திமுக பிறந்த ஜாதகம் இது, அதிமுக பிறந்த ஜாதகம் தான், இப்படிலாம் கிடையாதுங்க.
ஆமா.
உயிரற்ற பொருட்களுக்கு ஜாதகமே கிடையாது. இந்தியா பிறந்த ஜாதகம்னு ஒருத்தர் ஜோசியர் கட்டுரை எழுதுவார், அதையும் படிக்கத்தான் வேணும். வேற என்ன தெரியும் அவருக்கு? தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்ல முடியும். அமைப்புகளுக்கோ கட்சிகளுக்கோ நாடுகளுக்கோ இயக்கங்களுக்கோ ஒன்று ஒரு பேப்பர்ல மட்டும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புகளுக்கு எந்த இடத்துலையுமே ஜாதகம் வரவே முடியாதுங்க. உயிருள்ள ஆறறிவு உள்ள மனுஷனுக்கு மட்டும்தான் ஜாதகம். அஞ்சறிவுக்கு கீழே ஆறறிவுக்கு கீழே போற எந்த ஒரு பொருளுக்கும் எந்த ஒரு உயிருக்கும் கிடையவே கிடையாது. அஞ்சு அப்படி பார்த்தா நீங்க ஒரு மரத்துக்கு, ஓரறிவு உள்ள ஒரு மரத்துக்கு நீங்க ஜாதகம் போட்டு போயிட்டே இருக்கலாம். அப்படிலாம் கிடையாதுங்க. நான் இப்ப சொன்ன ரீசனை எதையுமே லாஜிக்கா சொல்லக்கூடிய ஒரு ஜோதிடர் தான். கிரகங்கள் எப்படி வந்து நடத்துது? மனதை கட்டுப்படுத்துது. கிரகம் வந்து கையவா பிடிச்சிக்கிட்டு இருக்க?
இல்ல இல்ல மனசு.
எந்த கிரகமும் கையை பிடிச்சிக்கிட்டு இருக்கல, மனசை கண்ட்ரோல் பண்ணுது. மனத்திற்குள்ளதான் எண்ணங்கள் பிறக்கின்றன. இந்த மனத்திற்கு மூலமாக எண்ணங்கள் பிறந்து அந்த எண்ணங்களின் மூலமாக சம்பவங்களை நீங்களே நடத்திக்கிறீங்க. நீங்களே நடத்திக்கிறீங்கன்னா கிரகம் சொல்லி நடத்திக்கிறீங்க. இதுதாங்க jothidam. ஆக நீங்களும் நானும் கிரகங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறோம் என்பதை நீங்க ஓரளவுக்கு லாஜிக்கா உண்மையிலேயே என்னுடைய சுபத்துவ பாபத்துவ கோட்பாட்டு விளைவுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய சயின்டிஸ்டுங்களே பேசுறாங்க. சில விஷயங்களை நான் சொல்ற ஒளி கலப்பாக இப்போ பேசுறாங்க. இப்போ கிட்டத்தட்ட இப்போ கூட ஒரு அமெரிக்காவில் இருக்கிற ஒரு ஆங்கில பேராசிரியர்கள் 4 பேர் என்னுடைய தியரியை பற்றி கேள்விப்பட்டு தமிழ் மொழியாக்கத்தின் மூலமாக, தமிழ் தெரிஞ்ச ஒரு பேராசிரியர் மூலமாக என்னை அப்ரோச் பண்ணி எப்படி வந்து இதை நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணுறீங்க, இதை சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஆங்கில கட்டுரைகளை சில விஷயங்களை நான் கொடுத்தேன். அவங்க அதை அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. அதாவது இப்படியும் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதாவது ஒலிக்கலப்பின் மூலமாக சில விஷயங்கள் நடக்கின்றன அப்படின்னு சொல்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து ஒரு மனிதன் மேலே இருக்கக்கூடிய தாக்கங்களை வந்து சில விஷயங்கள் செய்ய முடியுமே தவிர, நீங்க நினைக்கிற மாதிரி அந்த ஜோசியர் சொன்னாரு, வாய்க்கு வந்ததை சொல்லலாம். வாய்க்கு வந்ததை சொல்றதுனால அந்தந்த காலகட்டங்களில் வியூஸ் போகலாம். வியூஸ் போகணும் அப்படின்றதுக்காக சில சேனல்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் இதெல்லாம் போடுவாங்க, டைட்டில்லாம் போடுவாங்க.
ஆமா, டைட்டில் போடுறது.
சென்னை அதோகதி இப்படிதான் இருக்கு, சென்னை கோவிந்தா அப்படின்னு போடுவாங்க. உடனே சென்னை கோவிந்தான்னு சொல்லும் போது ஒரு சாதாரண மனிதன் ஒரு பரபரப்பு தேவைப்படுகின்ற ஒரு மனிதர் என்ன பண்ணுவாரு, அதுக்குள்ள போய் பார்ப்பாரு. அந்த நேர காலகட்டத்தோட இப்படி சிரிப்பதற்காக அது முடிஞ்சிருதே தவிர பலன்களுக்காக அது இல்லைங்க.
அருமை. உலகியல் ஜோதிடத்தை பத்தி ஒரு விரிவான அழகான ஒரு கருத்தை சொல்லியிருக்கீங்க. பாக்குறவங்களுக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கும்.
பேசு தமிழா பேசுவினுடைய மக்கள் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம ஒரு மிகப்பெரிய ஒரு பசு சரணாலயம் அமைப்பதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கோம். இந்த பசுக்கள் சரணாலயத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனா நான் ஏதாவது கொடுக்கணுங்கிற எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல நான் கலெக்ட் பண்ண கலை பொருட்கள் அனைத்தையும் விற்று அதன் மூலமாக திரட்டப்படக்கூடிய தொகை என்னவோ அதை இந்த மக்கள் ஃபவுண்டேஷனுக்கு, இந்த பசு சரணாலயம் திட்டத்திற்கு என்னுடைய கான்ட்ரிபியூஷனாக கொடுக்க போறேன். இந்த பொருட்கள் அனைத்துமே நம்முடைய பேசு தமிழா பேசு அலுவலகத்தில் விற்பனைக்கு இருக்குது. கீழே இருக்கக்கூடிய இந்த கான்டாக்ட் நம்பருக்கு நீங்க கால் பண்ணி இது பற்றின மேல் அதிக விவரங்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம மக்கள் ஃபவுண்டேஷனுடைய அக்கௌண்ட் நம்பரை இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். நீங்க நேரடியாக அந்த அக்கௌண்ட் நம்பர் மூலமாகவும் உங்களுடைய கான்ட்ரிபியூஷன்ஸை கொடுக்கலாம். பேசு தமிழா பேசு ஒரு சேனல் கிடையாது, அது ஒரு இயக்கம்னு நான் உறுதியாக நம்புறேன். உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒவ்வொரு வீடியோலையும் பேசுகிறோம். உங்களுடைய மனசாட்சியை தான் நாங்கள் பிரதிபலிக்கிறோங்கிற ஒரு எண்ணம் எங்களுக்கு இருக்குது. அதே எண்ணம் உங்களுக்கு இருந்ததுன்னா தொடர்ந்து பேசு தமிழா பேசுவினுடைய முயற்சிகளுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவை இந்த பசுக்கள் சரணாலயம் திட்டத்திற்கும் கொடுக்கணும்னு சொல்லி ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். உங்களுடைய அன்பாலையும் ஆதரவாலையும் தான் பேசு தமிழா பேசு இயங்கிக்கிட்டு இருக்கு. அதற்கு என்றென்றைக்கும் நன்றி.